வணக்கம், இது உங்கள் தமிழ் ஒண்டர் சேனல். நாம் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய Aadhaar கார்டை online இல் update status ஐ எப்படி தெரிந்து கொள்வது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய Aadhaar கார்டில் சம்திங் கரெக்ஷன் இருக்கும், அதாவது அட்ரஸ் சேஞ்சஸ் இல்லை நேம் சேஞ்சஸ், டேட் ஆஃப் பர்த்து, இந்த மாதிரி ஏதாவது சேஞ்சஸ்க்காக நாம் வந்து online இல் வந்து update பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் டைரெக்டாக பொது சேவை மையத்தில் போய் update பண்ணியிருப்பாங்க. இல்லை ஒரு சிலர் ப்ரொவிஷனில் இல்லை வெளியே இருக்கிற ப்ரைவேட் ஆஃபீஸில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் போய் நீங்கள் update பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அதை வந்து நீங்கள் வேறு யார்கிட்டையும் அதனுடைய status தெரிஞ்சுக்கணும், எங்கே போய் அலையணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. நம்மளுடைய வீட்டில் இருந்து, உங்களுடைய வீட்டில் இருந்து நீங்கள் உங்களுடைய மொபைலில் அல்லது லேப்டாப்பில் இதில் வந்து நம்மளுடைய status ஐ வந்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ அதை எப்படி பார்க்கலாம் என்பதை வாங்க வரக்கூடிய வீடியோ மூலமாக தெரிந்து கொள்வோம். நீங்கள் உங்களுடைய மொபைலில் அல்லது லேப்டாப்பில் online இல் update status தெரிந்துக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதனுடைய அஃபிஷியல் வெப்சைட்டான இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் அதை டைரெக்டாக கிளிக் பண்ணி டைரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கீழே Aadhaar update என்ற ஆப்ஷனில் இங்கே கீழே லாஸ்ட்டில் check status updation done online இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இது இந்த online இந்த update status பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய online இல் update பண்ணதுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வெளியே update பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு status ஐ வந்து இதிலே தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் வெளியே போய் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது update ரெஃபரன்ஸ் நம்பர் URN அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் update ரெஃபரன்ஸ் நம்பருக்காக ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது வந்து நம்ம என்ரோல்மெண்ட் ஸ்லிப் இருக்கு பார்த்தீங்களா, அதே போல தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் அந்த நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, URN நம்பரை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுடைய Aadhaar நம்பரை நீங்கள் இங்கே டைப் பண்ணுங்கள். நீங்கள் நோட் பண்ணி வைத்த URN number அதை வந்து இங்கே டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிவிட்டு இங்கே மேலே இருக்கிற இமேஜை பார்த்து கீழே இங்கே டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிட்டு கெட் status நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய Aadhaar கார்டு status வந்து சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக update ஆயிடுச்சு அப்படிங்கிறத அர்த்தம். இல்லை பெண்டிங் இருக்குது அப்படின்னா இன்னும் update ஆகாமல் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம status ஐ வந்து ஈஸியாக தெரிந்து கொள்ளலாம். ஸோ இதை வச்சு நம்மளுடைய Aadhaar கார்டு status ஐ வந்து வெளியே எங்கும் போகாமல் நம்ம வீட்டிலேருந்தே எப்படி update பண்ணலாம் என்பதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோ மூலமாக நாம் சந்திப்போம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் இது பற்றி உங்களது கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோகளை நீங்க தெரிந்துக்கணும் அப்படின்னா மறக்காம யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை subscribe செய்யுங்கள்.